ஆனந்த விகடன் குழுமத் தலைவர் அமரர் பாலசுப்ரமணியன் அவருடைய உறுதிக்கு உறுதுணையாக இருந்தவங்க திருமதி சரோஜா பாலசுப்ரமணியன் அவங்க காலமாயிட்டாங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலமாகியிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐயாவுடைய அனைத்து செயல்களுக்குமே ரொம்ப பக்கபலமாக இருந்து ஆதரவாக இருந்தவங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க அன்பு தான் அவங்களுடைய ஒரே தாரக மந்திரம் சிபி.
ஆமா
ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தவங்க அவங்க.
ஆமா, அவங்களுடைய ஆன்மா சாந்தியடைய நாம் எல்லோரும் பிரார்த்திப்போம்.
ஆழ்ந்த இரங்கல்கள்.
சகோ, உயர் சாதி ஏழைகளுக்கான அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு அந்த வழக்கு நீண்ட நாட்களாக உச்சநீதிமன்றத்துல விசாரணையில் இருந்தது. இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மூன்று நீதிபதிகள் செல்லும்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு நீதிபதிகள் வந்து செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் செல்லும்னு சொல்லியிருக்காங்கன்னா, நீதிபதி பேலா திரிவேதி செல்லும், நீதிபதி தினேஷ் மகேஸ்வரி செல்லும், நீதிபதி ஜே பி பர்திவாலா செல்லும். செல்லாதுன்னு சொன்னவங்க நீதிபதி ரவீந்திர பட், அதுக்கப்புறம் தலைமை நீதிபதி யு யு லலித்.
செல்லும் சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா சிபி, இதுல இது வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டப்படியே இருக்கு, அனைவருக்கும் இது பொருத்தமானது, ஏழைகளுக்கான அடுத்த கட்டத்துக்கான ஒரு முக்கியமான ஒண்ணு, நூத்தி மூன்றாவது சட்ட அந்த அம்சப்படி வந்துட்டு இது ஓகே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க செல்லும்னு.
ம். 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 சொல்லியிருக்காங்க. செல்லாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கருத்து தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடபிள்யூஎஸ் பிரிவுல எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினரை நீங்க சேர்க்காம உயர் பிரிவினருக்கு மட்டும்தான் வழங்குவதற்கு தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருமே இடபிள்யூஎஸ்க்கு ஓகே தான், அவங்க மத்த எதுவுமே அதுல சேர்க்கல, அதனால வேணாம்னு சொல்றாங்க, செல்லாதுன்னு சொல்றாங்க.
ம்
ஆக மொத்தத்துல மூன்று பேர் கொடுத்தனாலே மெஜாரிட்டி வந்து அந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு.
செல்லும்னு வந்திருக்கு அந்த
நாடு முழுக்க அந்த தீர்ப்பை வச்சு பல்வேறு விவாதங்கள் வந்து எழுந்திருக்கு. முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான நூற்றாண்டு கால போராட்டத்தின் தீர்ப்பு ஒரு பெரிய பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி வந்து அறிக்கையை சொல்லியிருக்காரு.
பின்னடையா.
ராமதாசும் எதிர்ப்பு நோக்குல தான் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனா அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த தீர்ப்புனால எந்தவித பாதிப்பும் ஏற்பட போறது கிடையாது, எல்லாருக்குமான இடஒதுக்கீடு சரியா தான் நடந்துகிட்டு இருக்கு, இவங்க தொடர்ந்து பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால இவங்களுக்கு இப்ப கிடைக்குதுங்கிற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காரு.
ம் உண்மை உண்மை.
ஆறு மாநிலங்கள்ல ஏழு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்தது. அதோட முடிவுகள் வந்து நேற்று வெளியாச்சு. ஒடிசா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரால ஒரு தொகுதி, பீகார்ல ரெண்டு தொகுதி, ஹரியானால ஒரு தொகுதி, தெலுங்கானால ஒரு தொகுதி போன்ற ஆறு மாநிலங்கள்ல ஏழு சட்டமன்ற தொகுதிகள்.
ம்
இதுல என்னன்னா ஏழுல நாலு வந்து வின் பண்ணிட்டாங்க பிஜேபி.
ஆளும் பிஜேபி, சென்ட்ரல் ஆளுகின்ற பிஜேபி.
ஆமா, இதை வந்து ஒரு ட்ரெய்லரா பாக்குறாங்க. ஏன்னா வரப்போற குஜராத் சட்டமன்றமா இருக்கட்டும், ஹிமாச்சல் சட்ட சட்டமன்றமா இருக்கட்டும், நாங்க ஏழுல நாலு இடங்கள் ஜெயிச்சிட்டோம்ல, இனிமேட்டு நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி காலரை தூக்கி விட்டுருக்காங்க.
ஆ ஆனா மூணுல தோத்துட்டாங்களே.
மூணுல தோத்துருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாநிலத்துல அந்த கட்சி வெயிட்டு.
ம்
இப்ப தெலுங்கானால வந்து டிஆர்எஸ் ஜெயிச்சிருக்காங்க, அதே மாதிரி உத்தவ் தாக்கரே அணி தான் ஜெயிச்சிருக்கு மகாராஷ்டிரால.
ம் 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 ம், ம்.
அப்படிங்கிற பட்சத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் இங்க வீட்டா இருக்கோம், நாடாளுமன்ற தேர்தல்ல நாங்க வந்து தயாராயிட்டாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
அங்க அவரு ஜெயிச்சதுக்கு இங்கதான் அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்க கூட பேசியிருப்பீங்களா, அந்த லீக்கான வீடியோஸ் இப்படி பல அரசியல்லாம் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கு இல்லையா தெலுங்கானாவில.
ம். ஆமா.
அப்படி இருந்துமே அதான் கா-, காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு போய் அங்க நின்னு இருக்காங்க தெலுங்கானாவில.
ம்.
ஆனா அங்க டிஆர்எஸ் தெலுங்கானா பார்ட்டி அவங்களோட சந்திரசேகர் ராவ் அவருடைய பார்ட்டி ஜெயிச்சிருச்சு.
ம்.
அதனால அவங்கெல்லாம் வந்து இன்னும் கம்பு சுத்துறாங்க, நாங்க எங்க போனாலும் உங்களை, அதாவது மோடி அவரை வீழ்த்தக்கூடிய ஒரே சக்தி எங்ககிட்ட தான் இருக்கு பாத்தீங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏழுல வந்து நாலு பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஆனா நாடாளுமன்ற தேர்தலுக்கு எல்லா மாநிலங்களும் தயாராயிருச்சுங்கிறது இடைத்தேர்தல் முடிவுகளை என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்ப.
ஆமா. இல்ல அதனாலதானே சந்திரசேகர் ராவ் அவருடைய டீம் எல்லாமே கம்பு சுத்திட்டு இருக்காங்க. ஏ, ஏ, நாங்க என்ன இன்னொரு பக்கம் மம்தா அவங்களும் சரி பாஜகவை நாலுல இவங்க நாலுன்னு இவங்க ஹாப்பியா இருக்காங்க, ஏழுல மூணு தோத்துட்டாங்கன்னு எதிர்கட்சிலாம் ஹாப்பியா இருக்காங்க.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் எதிர்கட்சிலாம் இப்படி பிரிஞ்சு இருக்கிறது நமக்கு ஹாப்பியோ ஹாப்பி அப்படின்னு மறுபடியும் பாஜக ஹாப்பி.
ம். ம். இல்ல, இங்க துரைமுருகன்லாம் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் திமுக மட்டும்தான் இருக்கும், எதிரிகளே கிடையாதுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு மனுஷன்.
ம். அவரு அதான் அவர் பேசுனது, ந- திமுக இந்த தேர்தலுக்கு பிறகு நாங்க மட்டும்தான் இருப்போம், அந்த அளவுக்கு நாங்க கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அப்படின்னு தான் குன்னூர்ல பேசியிருக்காரு.
ம். ம்.
அதுல அவரு ஒண்ணு எதை வச்சு அதை சொன்னாருன்னு தெரியல. ஐம்பது ஆண்டுகளாக அஹ், ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தவர் வந்துட்டு கலைஞர் மு கருணாநிதி அவரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு வரலாறு வேற எந்த கட்சிக்குமே இல்லை அப்படின்ட்டு இருக்காரு.
ம். யாருக்குமே கொடுக்காம வச்சிருக்காரா கருணாநிதி அப்படின்னு சொல்ல வராரா?
அப்படிதான் சொல்றாரா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நாங்க பதிமூணு ஆண்டுகள் வந்து எதிர்கட்சியா இருந்து அவ்வளோ கஷ்டம்லாம் பட்டு அதுக்கப்புறம் இந்த இயக்கத்தை வந்து தாங்கி நின்னாரு.
ஆ. ம்.
அதனால இப்படி ஒரு வரலாறு கொண்ட இயக்கமே வேற கிடையாது.
ம்.
நாங்க இன்னைக்கு எல்லாமே சூப்பரா முன்னோக்கி போயிட்டு இருக்கோம், அதனால நாங்க மட்டும்தான் இருப்போம் அப்படிங்கிறாரு.
சொல்லிட்டு இருக்காரு. ஆனா என்னன்னா, ஜெயலலிதா அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க, கண்ணு கட்டி தூரம் வர எங்களுக்கு எதிரிகளே இல்லை, எதிரிகளே தெரியல அப்படின்னாங்க.
ம்.
இப்ப இந்த கட்சிக்குள்ளேயே எல்லா எதிரிகளும் இருந்திருக்காங்க.
கண்ணுக்கு எத்தனை தூரத்துல இருந்திருக்க மாட்டாங்க.
அதனால
அப்படி இப்படி திரும்பி பார்த்திருந்தீங்களா தெரிஞ்சிருக்கல அவங்களுக்கு எத்தனை எதிரிகள் இருந்தாங்கன்னு.
ஃபுல்லா பக்கத்திலேயே தான் இருந்திருக்காங்க. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாம் சும்மான ஆயிருச்சு அவங்க கட்சி.
ம். ம், ம்.
ஆனா பிரதமர் மோடி வந்து எல்லா மாநிலங்களுக்கும் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பதி வர பதினோராம் தேதி தமிழ்நாட்டுக்கு வராரு.
தமிழ்நாடு கூட வராராமே. ம்.
திண்டுக்கல் அந்த காந்தி கிராமம் அங்க வந்து பட்டமளிப்பு விழாவில் வந்து கலந்துக்கிறாரு அந்த பல்கலைக்கழகத்துல.
ம்.
பெங்களூர்ல வந்து பெங்களூர், மைசூர், சென்னை இந்த மூன்றையும் இணைக்கிற அந்த வந்தே பாரத் திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு தான் இங்க வந்து வராரு.
ஓஹோ, விரைவு விரைவா வராரு அவரு.
ஆமா ஆமா, எப்பயுமே மோடி வராருன்னா இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருந்த திமுக என்ன பண்ணுவாங்கன்னா கோ பேக் மாதிரி ட்ரெண்ட் பண்ணுவாங்கல்ல.
ம்.
இப்ப என்னன்னா அந்த விழாவுக்கு முதல்வர் மு க ஸ்டாலினும் போறாரு, அமைச்சர் பெருமக்கள் போறாங்க, கவர்னர் வந்து போக போறாங்க.
ம். இல்லைங்க, புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. முதலமைச்சர் அவர் போய் தானே ஆகணும். அப்புறம்
சொல்றேங்க, அப்ப என்ன சொன்னாங்க, முதல்வர் போய் கலந்து கூடாதுன்னு சொன்னாங்க எதிர்கட்சியா இருந்தப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட.
ம். கரெக்டு. ஆளுங்கட்சி ஆயாச்சுல்ல, அப்புறம் திமுக எப்படி திமுக நிலை நிறுத்தணும்ல, இந்த போட்டி கட்சியே இருக்கக்கூடாதுன்னு.
அதான் அப்ப ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒண்ணு, ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி ஒண்ணுங்கிற ஒரு ஸ்டாண்டு தானே அது.
எல்லா கட்சியுமே இப்படிதான் காட்சிகளை மாத்திட்டு இருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, நாங்க வந்து இதுல சித்தாந்தங்கள்ல கரெக்டா தானே இருக்கோம் அப்படின்னு திமுக அரசாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப ஆர்எஸ்எஸ் பேரணி நீதிமன்றம் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்துட்டு பல கேள்விகள்லாம் கொடுத்திருந்தாங்க.
ம். ம்.
பேரணி நடத்துறதுக்கு என்ன இதெல்லாம் எங்களுக்கு விளக்கம் கொடுங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்கன்னு ஒத்தி வச்சிருந்தாங்க.
ம்.
ஆனா ஏற்கனவே வாங்கின ஒரு அனுமதியின் அடிப்படையில கடலூர்ல ஆர்எஸ்எஸ் பேரணி பொதுக்கூட்டம் அரங்கேறி இருக்கு சிபி. எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லை, காமா போயிட்டு காமா வந்திருக்காங்க.
அர- அரங்கேறி இருக்கு. ஆமா, இப்ப என்ன பண்ணுவாங்க, உச்சநீதிமன்றம் இதே வந்து காமிப்பாங்க, பாத்தீங்கன்னா நாங்க அமைதியான வழியில தான் பேரணி நாங்க போயிருக்கோம், அதனால எல்லா இடங்கள்லயும் பொதுமக்கள் இருக்கிற இடத்துல சாலைகளை எங்க அனுமதி வேணும்னு கேட்பாங்க ஆர்எஸ்எஸ்.
ம். ம். ஆனா உறுப்பினர் கார்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் உறுப்பினர் கார்டு சொல்லுங்க, யார் தலைவர், என்ன பண்ண போறீங்க, ஏது பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு எக்ஸாமே வச்சிருந்தாங்கல்ல.
ம்.
அத்தனைக்கும் பதில் சொல்லுவாங்களான்னு தெரியல.
ஆமா, ஆனா எல்லாமே இது சட்-, நாடாளுமன்ற எலெக்ஷன் நோக்கி தான் பிரதர் நகருது.
ம்.
திமுக என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல இருபது தொகுதி திமுக எடுத்துக்கிச்சு, இருபது தொகுதி கூட்டணி கொடுத்துட்டாங்க. அதுல பத்து தொகுதி வந்து காங்கிரஸ் கொடுத்தாங்க, மீதி ரெண்டு ரெண்டா பிரிச்சு விசிகேக்கு ஒண்ணு, அப்புறம் கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு, இன்னொரு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு, இந்த மாதிரி வந்து பத்து பிரிச்சிருந்தாங்க.
ம்.
க-, காங்கிரஸுக்கு பத்து, இவங்க இருபது. ஆனா இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, முப்பது தொகுதி டிஎம்கேக்கே வச்சுக்க போறாங்களாம்.
ம்.
மீதி இருக்க பத்து தொகுதியில அஞ்சு தொகுதி காங்கிரஸ் கொடுத்துட்டு இன்னொரு அஞ்சு தொகுதி கூட்டணி கட்சிகள்லாம் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துடலாங்கிற எண்ணத்துல இருக்காங்களாம். என்னன்னா தேசிய அளவுல திமுக ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும்னா நம்ம உதயசூரியன் சின்னத்துல நின்னு நிறைய இடங்கள்ல ஜெயிச்சிருக்கணும். அப்பதான் நம்ம வந்து நாடாளுமன்றத்துல, புதிய நாடாளுமன்றத்துல போக போறாங்கல்ல, அப்ப நம்ம வெயிட்டா இருப்போம், நமக்குன்னு ஒரு அலுவலகம்லாம் அலுவலகம்லாம் கிடைக்கும், ஆபீஸ் கிடைக்கும்.
ம். ம். அங்க நமக்கு ஒரு ஆபீஸ் கிடைக்கும்ல அப்படின்னு.
அதனால வந்து நம்ம முப்பது தொகுதியில நிக்கலாங்கிற எண்ணத்துல டிஎம்கே இருக்கு, முக்கியமா ஸ்டாலின் இருக்காராம்.
அதுக்கு எதுக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லயும் வந்துட்டு கட்சி ஓபன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா போலாம்ல. சந்திரசேகர் ராவ் அப்படித்தானே பண்ணாரு, தன்னுடைய பார்ட்டியை தேசிய பார்ட்டின்னு மாத்தினாரு இல்ல.
அப்ப இவங்க மாதம் சொல்றீங்களா தேசிய திமுக?
திரா இல்ல இல்ல தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி வச்சு.
அது தேமுதிக மாறிடாது.
ஓ அப்படி வந்துருதா? வேற எப்படி ஏதாவது சரி ஏதாவது புதுசா பேர் வைப்பாங்க.
ம்.
நாங்கள் ஊபியில போயிட்டு பேசுவோம், நாங்கள் பீகாரில் போய் பேசுவோம்னு சொல்லிட்டு பண்ணலாம்.
அங்கெல்லாம் பேச முடியாது பிரதர், ஹிந்தியில பேசணும்ல.
பேச முடியாது. இல்ல இல்ல இங்கிலீஷ் இருக்குல்ல, இல்ல தமிழ் தமிழ் தானே இப்ப எல்லா
ஏங்க அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியணும்ல. எங்க ஊப்பியில இருக்கவங்களுக்கு, குஜராத்ல இருக்கிறவங்களுக்கே my name இஸ்ன்னு சொல்றது பெருசா தெரியாதாங்க.
அதுக்கு ஓ அப்படியா, my name இஸ்ன்னே தெரியாது.
ஆமா, அந்த ஐஎல்டிஎஸ் எக்ஸாம்ல தான் வெளியே வந்துச்சு எட்டு லட்சமா.
Correct correct. ஆனா அவங்க மட்டும் இங்க வந்து அவங்க மொழியில பேசிட்டு போவாங்களாமா.
ம்.
சரி, எங்கெங்கேயோ நம்ம போறோம்.
ஓகே, மொழி பிரச்சனை வேணாம், இப்ப தொகுதி பங்கீடு மட்டும் பேசி பேசுவோம்.
தொகுதி இதுல இங்க நீங்க நீங்களே அப்படி ஆளுங்கட்சி இப்பதான் வந்து பதினெட்டு மாசம் ஆகுது, நீங்களே இவ்வளவு யோசிச்சீங்கன்னா அப்புறம் நாங்க என்ன சும்மாவா, பத்து வருஷம் நாங்க ஆட்சியில இருந்தோம் அப்படிங்கிறாரு எடப்பாடி.
ம். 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 ம்.
அவருக்கு வந்துட்டு கூட இருக்கவங்க கிட்ட கம்பு சுத்துறதே பெரிய பஞ்சாயத்தா ஓடிட்டு இருக்கு.
ம்.
இருந்தாலும் நம்மளாம் திட்டம் போடணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக தலைமையில தான் கூட்டணி, அதே டைம்ல சட்டமன்ற தேர்தலும் வரும், நம்ம ரெண்டுலயும் சூப்பரா ஜெயிக்கலாம், அதனால இப்பயே வேலை பாருங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
இதுல இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதாவது திமுக உங்களை சொல்ல, திமுக முப்பது பத்துன்னு பிளானை போட்டா இங்க எதுவா இருந்தாலும் சரி, அது பத்தா இருந்தாலும் அஞ்சா இருந்தாலும் நாங்க தான் கொடுப்போம் அப்படிங்கறதான் இவர் பிளானா இருக்கு.
ம்.
யாருக்கு? பாஜகவுக்கு குட்டு வைக்கிறாரு.
குட்டு வைக்கிறாரு. ஆனா அண்ணாமலையும் ஏத்துக்கிட்டாரு அதை.
ம்.
இல்ல எங்க கூட்டணி வந்து அதிமுக தலைமையில தான் இருக்கும், அதை நானே ஏத்துக்கிறேன் மாதிரி அண்ணாமலை வந்து சரண்டர் ஆகிட்டாரு.
ம்.
ஆனா எடப்பாடி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் ஒரே நேரத்துல வரப்போது தயாரா இருக்கணும்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப அவரே வந்து நாடாளுமன்றம் அதற்கு பிறகுதான் சட்டமன்றங்கிறத யோசிக்கிறாரா?
இல்ல அப்படி யோசிக்கல, அவருமே நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் ஒரே டைம்ல தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அதனால தயாரா இருங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம். ஓ, அதான்.
எப்ப வந்தாலும் நாம தயாரா இருப்போம் தயாரா இருப்போங்கிறாரு, கூட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
இப்பதாங்க வந்திருக்காரு. இவ்வளவு நாளா சைலண்டா இருந்தாப்புல, கூட்டம்லாம் போறாரு.
ம். ம்.
ஓகே, அவர் தான் ரெண்டு ஆணையம் அமைச்சாப்புல, ரெண்டு ஆணையத்தோட அறிக்கையும் வெளியே வந்திருக்கு.
ம்.
இது வரைக்கும் வாயே திறக்கவே இல்லையே மனுஷன்.
ம். எப்படி திறப்பாரு? ஆறுமு இல்ல ஆறுமுகசாமி ஆணையத்துலதான் வந்து அவருடைய பங்காளி அன்பின் சகோதரர் விஜயபாஸ்கர் அவருடைய பெயர் அப்படின்லாம் வந்து பல விஷயம் வருது.
அம்னீசியாவா? ம். சரி, விஜயபாஸ்கர் பேர் இருக்குங்க அதுல. முக்கியமா சசிகலாவுக்கே வச்சிருக்காங்களே எங்க ஒரு செக்கு.
ம். இல்ல
சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு பெரிய செக் இருக்குல்ல அந்த இடத்துல.
இல்ல எதிரியை எதிர்க்க வேண்டும் என்றாலும் சகோதரரை காப்பாற்றணும்னு இருக்குல்ல, அதனால கைகள் கட்டப்பட்டிருக்கு.
ஆ. அது இ- இல்லையேங்க, நாலு பேர் மாதிரி புகார் சொல்லியிருக்காரு ஆறுமுகசாமி.
ஆ.
ராதாகிருஷ்ணன் ஃபுல்லா டிஎம்கே சப்போர்ட்டுங்கிறது தெரியும். ஏன்னா முரசொலியிலேயே ராதாகிருஷ்ணன் பேர் எழுதவே இல்லை அந்த ஆணையம் வந்தப்ப.
ம்.
மீதி ரெண்டு பேரும் சசிகலா, ஓபிஎஸ்.
ம்.
விஜயபாஸ்கர் மட்டும் தானே அந்த சைடு இருக்காரு. எதிர்த்து பேசுறதுக்கு என்ன பயம் அவருக்கு?
இல்ல அவர் ஒரு துரியோதனன் கர்ணன் அந்த மாதிரி ஏதாவது இருப்பாங்க.
என்னத்தையோ உருட்டுறாப்புல மனுஷன்.
அதான்.
ஏதாவது உருட்டியாவது பேசலாம், பட் பத்தி வாயே திறக்கலதான் பெரிய கேள்வியா இருக்கு.
எரிமலைகளால் இமயங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது, சிலந்தி வேடம் போட்டு வரும் மூட்டை பூச்சிகளே உங்களுக்கு என்ன பயமா அப்படின்னு கம்பு சுத்தி இருக்காங்க ஆக்ரோஷமா.
ம். ம். எத்தனை டைம் கம்பு சுத்துவாங்கன்னு தெரியல.
ம்.
நீங்க இன்னைக்கு ஷோலே பல டைம் கம்பு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஆனா என்னன்னா சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பக்கம் வந்து தமிழக ஆளுநரையும் தெலுங்கானா ஆளுநரையும் விமர்சிச்சு கட்டுரை எழுதப்பட்டிருந்தது.
ம்.
அப்பவே வந்து பதில் சொல்லுவாங்கன்னு வந்து நினைச்சோம். அதே மாதிரி வந்து தமிழிசைக்கா பதில் சொல்லிருக்காங்க.
ம்.
வந்து எரிமலைகளை
இமயங்களை வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, நாங்க வந்து இமயம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆஹ், அவங்க இமயங்கிறாங்க. அது
எழுத்தாளர் இமயம் தான் ஞாபகம் இருக்கு.
அதுக்கு இப்ப திரும்பி பதில் சொல்லியிருக்கு சிலந்தி வந்து பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
எரிமலைகள் வந்து ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நாங்க இமயம்னு சொல்லியிருக்காங்கல்ல. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நத்தை வந்து ஓட்டுக்குள்ள போய் வந்து ஒ-, ஒ-, ஒளிஞ்சுக்கும், அந்த ஓட்டு நத்தை மேல இருக்கும்ல, அதை வந்து சில பேர் இமயம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நசிக்கிறோம் பாத்துக்கோங்கிற மாதிரி முரசு முரசொலி எழுதப்பட்டிருக்கு.
ம். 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 இல்லையே, நத்தையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இமயம் தானே ஓடு.
ஆமா, அதுவும் மடுக்கள் வந்து எப்பயுமே மலையா கருதிக்குது, மக்களுக்கு தெரியும் எது மடு எது மலைங்கிறது.
ம். ஆனா இவங்க சொல்றாங்களே எங்ககிட்டயும் மழை இருக்குல்ல, சொல்ல மாட்டாங்கல்ல.
ஏ, அண்ணாமலை சொல்றாங்களா? ஏ, ஆனா என்னன்னா, மொஹரம் பண்டிகையில எப்படி வந்து ஒருத்தர் தன்னைத்தானே அடிச்சுப்பாங்களோ அதே மாதிரி அரசியல், அரசியல் புரிதல் இல்லாம எல்கேஜி அரசியல் எல்கேஜி மனப்பான்மையிலே இருந்திருக்காங்க தமிழிசை.
ம். ஆ.
ஒரு ஆளை வந்து அரசியல் பேசக்கூடாதுங்கிறது கூட தெரியாம இருக்காங்க.
ம்.
அவங்கவுங்களே அடிச்சுக்கிற மாதிரி இவங்கவுங்களே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ, ஆமாங்க.
அப்படின்ட்டு அவ்வளோ காண்டாயி வந்துட்டு பேசியிருக்காங்க. அது எதுக்குன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அதுலதான் இவ்வளவு கோவம் மாட்டேங்குது.
ம்.
தினம் தினமும் அஞ்சும் தென்னாலி திரைப்பட கதாநாயகன் போல நிழலுக்கு அஞ்சி அஞ்சி அடிக்கடி கவர்னரை பற்றி பக்கம் பக்கமாக கட்டுரை எழுதுகிறீர்கள் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
தென்னாலி படத்துல அவர் எப்படி வருவாரு கமல் அவரு?
பயம் நின்றால் பயம், உட்கார்ந்தால் பயம் மாதிரி, கவர்னர் என்றால் பயம், கவர்னர் அறிக்கை என்றால் பயங்கிற மாதிரி தமிழிசை நினைச்சுக்கிட்டாங்க போல.
ம். நினைச்சுக்கிட்டாங்க. அதுக்கு தான்
ஆனா கடந்த ஒரு வருடங்களாக முரசொலிக்கும் தமிழிசைக்கும் தான் ஒரு பெரிய வார் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
முக்கியமா சிலந்திக்கும் தமிழிசைக்கும், கவர்னர் தமிழிசைக்கும்.
ம். ம்.
ஆ?
ஆக மொத்தத்துல தமிழ் விளையாடுது எரிமலை, இமயம், நத்தம், மடு, மலை அப்படின்ட்டு.
இல்ல ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குங்க அது.
அ உங்களுக்கு சுத்துறதுக்கு ஆ, நல்லா அடிக்க சண்டை போட.
அதான் ஆ?
ஆ?
இல்லைங்க, அந்த தமிழ் வார்த்தை இருக்குல்ல, எருமைன்னு சொன்னா அவங்க இமயம்னு சொல்றது, இவங்க வந்து அது ஓட்டுடைய நத்ததான்னு சொல்றது, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா வந்து தெரியுதா இல்லையா?
ஆ. ஆ.
தரம் தாழ்ந்து போகாம ஒரு கருத்தியல் ரீதியான முதல்ல நிச்சயம் வந்து வரவேற்கலாம்.
உண்மை, உண்மை.
அந்த மாதிரி இல்லைக்கு இவங்க பண்றது.
ம். இல்ல உண்மை. அதனால வந்துட்டு படிக்கிறவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கவுண்டர் நம்ம கொடுக்கணும் நம்மளும் அப்படின்னு வந்துட்டு தோணும் இல்லையா?
ஆ. ஆமா, அங்க வந்து முதல்ல தமிழ் தான் விளையாடுது சிலந்திக்கிட்டையும் தமிழிசைக்கிட்டையும்.
அது வகையில சார். ம். ம்.
ஓகே, இன்னொன்னு என்னன்னா வந்து பொன்முடி இருக்காருல்ல, பொன்முடினால திமுகவுக்கு எப்பயுமே ஒரு செவன் தேர்ட்டி தான் வச்சுக்கோங்க.
ம். அங்க தமிழ் விளையாடுது, இங்க வம்பு சண்டையாக விளையாண்டுகிட்டு இருக்கு.
அது பொன்முடினாலதான் விளையாடிக்கிட்டு இருக்கு.
அ. ம்.
இப்ப வந்து விழுப்புரத்துக்கு போயிருக்காரு பிரதர், நீதிமன்றத்துக்கு.
ஆ.
சொத்து, சொத்து குவிப்பு வழக்கு அவர் மேல நடந்துகிட்டு இருக்கு.
விழுந்துட்டாரு. அ. ம்.
அவருடைய மனைவி கூட போய் ஆஜராயிருக்காரு.
ம்.
திருப்பி வந்து அவர் வந்து நீ நிருபர்கள் வந்து போட்டோ எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க.
ம்.
நிருபர்களை பார்த்து யோ போங்கய்யா அப்படிங்கிற மாதிரி கோபமா வந்து பேசியிருக்காரு.
ம். என்ன கோவம்?
இவருக்கு இந்த யோ அவரு பொன்முடியில் இருக்கிறதே ஒண்ணு வந்து பயன்படுத்துவா போல மக்கள்கிட்ட. இதுக்கு முன்னாடி பயன்படுத்தினாரு, இதுக்கு முன்னாடி ஓசி அப்படின்னு வந்து பயன்படுத்தினாரு.
ம். ஆமா.
இவருக்கு வேற எங்கேயுமே அல்ற இல்லைங்க. இவரு வாயில் தாங்க ஃபுல் செவன் தேர்ட்டி வந்து குடியிருக்கு.
ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சர் படி படின்னு சொல்ல வேண்டிய அமைச்சர் இப்ப அவரு தான் வந்துட்டு தன்னை பார்த்தே படி படின்னு படிக்கணும் மாட்டேங்குது. ஆனா நாங்க எங்களுடைய இயல்பா நாங்க அப்படிதான் பேசுறோம், ஊர் வழக்கப்படி அப்படிதானே ஜாலியா பேசுறோம்னு சொல்லிடுவாங்க.
ஓ, ஊர்வலகப்படி பேசினாதான் அப்புறம் ஏன் வந்து பொதுக்குழுவுல மு க ஸ்டாலின் மேடையில் நின்னு நீங்க பேசுற சில வார்த்தைகளால என்னால தூங்க முடியாம போச்சுன்னு ஏன் புலம்பிக்கிட்டு இருக்காரு.
தூங்கி எழுந்திருக்க விடுங்கப்பா சாமிகளா, என்னால முடியல அப்படிங்கிறாரு.
ஆமா, எப்படி வந்து அங்க திமுக தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து வாரிசு அரசியல் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய வாரிசுகள்லாம் இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி என்னன்னா அமித்ஷா மகன் ஜெய்ஷா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்போடைய செல்வாக்குல தானே அந்த பிசிசிஐ தலைவரா வந்து இருக்காரு அப்படின்லாம் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்களே.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப என்னன்னா பொன்முடியோட மகன், இளைய மகன் அசோக் சிகாமணி வந்து தமிழ்நாட்டுடைய கிரிக்கெட் வாரிய தலைவரா வந்து நியமிச்சிருக்காங்க.
ம். ம்.
தேர்தலில் தான் போட்டிட்டு தான் நியமிப்பாங்க. பட் வந்து சோலோவா எதிர்த்து போட்டியிட வாபஸ் வாங்கியிருக்காரு.
ம். ம்.
அதனால வந்து ஜெயிச்சிருக்காரு மனுஷன்.
அப்புறம் துரைமுருகன் அவர் சொன்ன மாதிரிதான் ஐம்பது ஆண்டுகளாக இப்படியான ஒரு வரலாறு கொண்ட கட்சி ஆக எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான்.
ம். ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து துணைத் தலைவராக இருந்தாரு பிரதர்.
ம். ம்.
அந்த ஸ்ரீனிவாசனுடைய மருமகள் ரூபதா தலைவராக இருந்தாங்க. அவங்க விலகுனதுனால இப்போ வந்து அசோக் சிகாமணி வந்து தலைவராக மாறி இருக்காரு.
ம். ம். ம்.
இவருக்கு வந்து ஜெய்சாவுடைய ஆதரவுமே இருக்கான். பாத்தீங்களா அரசியல் எப்படி இருக்குன்ட்டு
ம். இப்படி ஆதரவு வச்சுப்பாங்க. வெளியில கேட்டோம்னா ஏங்க ஒரு திராவிட இனத்தை சார்ந்தவர் அந்த உயர்ந்த பதவிக்கு வரக்கூடாதா அப்படிங்குவாங்க.
அப்படி
சரி, எத்தனை குடும்பத்தை சேர்ந்தவங்க எளிய மக்களை அந்த மாதிரியான பதவியில கொண்டு வந்து வச்சீங்கன்னா அப்படின்னா நாங்கள் யாரும் வாரிசு அரசியல் செய்வதில்லை, திறமையின் அடிப்படையில்வாங்க.
வரும். என்னன்னா அவருடைய மூத்த மகன் கௌதம் சிகாமணி வந்து கள்ளக்குறிச்சியோட எம்பியா இருக்காரு.
ம்.
இவர் வந்து கிரிக்கெட் வரைய தலைவரா இருக்காரு.
ம்.
பாத்துக்கோங்க, கேட்டா வாரிசு அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம். சின்ன குடும்பமா போயிடுச்சு, இல்லைன்னா மத்த பதவியிலையும் வந்துட்டு உட்கார வச்சிருப்பாரு எல்லாரையும்.
ஆமா.
ஆக மொத்தத்துல இங்க எப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் பாக்குறப்ப இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் சிபி, நவம்பர் ஏழாம் தேதி ஆஹ் ரஷ்யா புரட்சி வெடிச்ச நாள்.
ம். ம்.
இப்படி வாரிசு அரசியல்ல இருந்து பெரிய, அதாவது ஒரு அடக்குமுறை ஏவிட்டு இருந்த ஜார் மன்னராட்சிக்கு எதிராக சாதாரணமா இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொதித்து எழுந்து புரட்சி செஞ்சு ஜெயிச்ச ஒரு சூப்பரான டே.
ம்.
அதுல தான் இவ்வளவு விஷயமும் பேசிட்டு இருக்கோம்.
ஓகே. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான தினமும் கூட, அழவள்ளியப்பா அவருடைய நூறாவது பிறந்த தினம் இன்று.
அப்படியா? ஆ. ம்.
குழந்தை கவிஞர் அவரு பிரதமர் மோடியை வாழ்த்துலாம் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
நம்ம வந்து மாம்பழம் அந்த பாட்டெல்லாம் சின்ன வயசுல பாடியிருப்போம்ல, மாம்பழமா மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் மல்கோவா மாம்பழம்னு வருவோம்ல சின்ன வயசுல, நம்ம ரைம்ஸ் எல்லாம் பாடியிருப்போம் ஸ்கூல்ல.
ஆ, நான் அதே தான், அதான். நான் வேணா நான் வேற பாட்டு நினைச்சிட்டேன். மாம்பழமா மாம்பழம் சேலத்து மாம்பழம்
இவர் உயர்ந்த கவிஞருங்க.
அப்படின்னு. ஏன்னா சேலத்து மாம்பழங்கிறது வந்து உயர்வு இல்லையா?
நீங்க சேலத்துக்காரனால எடுத்துட்டு வரீங்களா?
அப்படித்தான் தளபதி பாட்டினாரு அப்படின்னு சொன்னேன். சரி ரைட்டு விடுங்க.
இன்னைக்கு வந்து உலக நாயனுடைய பிறந்த தினம் கூட.
ஆமா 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 நவம்பர் ஏழாம் தேதி. ஸோ அவங்களும் ஒரு செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அஹ் நிறைய அப்படியே சினிமா அதுன்னா ரொம்ப ஸ்பீடா பயணிக்க தொடங்கிட்டாரு.
ம்.
அதே ஸ்பீடோட நீங்க இந்த பொலிட்டிக்கல் பக்கமா வாங்க தலைவரே, ஆண்டவரே வாங்க அப்படிங்கிறாங்க.
ஏங்க அது வேணான்ட்டு தாங்க அந்த சைடு இன்னும் ட்ராக்கை வேகமா ஓட்டிக்கிட்டு இருக்காரு மனுஷன்.
இல்ல நீங்க அரசு அது அது ஒரு பக்கம், இதுவும் வராரு. இப்ப நிறைய பேசியிருக்காரு, நிறைய நற்பணிகள் செய்யணும், மக்களுக்கு செய்யணும்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
எனவே அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம் சிபி.
நிச்சயமா. ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் பிக்சர் அப்படி நீட்டாக இருக்காங்க டக்கெல்லாம் பண்ணிட்டு.
ம்.
அடுத்து இன்ஸ்டாகிராம்ல வந்து அப்படியே ஜாலி மூல இருக்காங்க. வாட்ஸ்அப் டிபியில் கோட் ஷூட் போட்டிருக்காங்க.
உங்களை மாதிரி, ம்.
ரியல் லைஃப்ல வந்து செத்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு போவோம்னு சொல்லுவாங்க.
என்ன மாதிரி எனக்கு என்னமோ வேற எங்கேயோ செத்துதான் இந்த பூமிக்கு வந்து இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு.
நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங் இருக்கும். வாக்களிக்க செல்லும் போது பாஜக வேட்பாளரை நினைக்காதீர்கள்
என்னையும் தாமரையும் நினைத்து கொள்ளுங்கள் மோடிஜி.
அப்படின்னு மோடிஜி சொல்லியிருக்காரு. சோலி முடிஞ்சு போ. ஜெயலலிதாவின் மரணத்தில் திமுக அரசியல் செய்தால் மாட்டிக்கொள்வார்கள் டிடிவி தினகரன்.
யாரு மாட்டிக்குவாங்கன்னு சொல்ல மாட்டாரு. சொல்லுங்க.
ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆரம்பமிட்டாங்க. எடப்பாடி வெளிப்படையா மேடையிலேயே சொல்லிட்டாப்புல, நாங்க தான் கூட்டணி, எங்க தலைமையில தான் கூட்டணின்ட்டாரு.
ம்.
இவங்களும் அப்படியே டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஆரம்பிக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து அஸ்திவாரம் போட ஆரம்பிச்சிருக்கு ரெண்டு கட்சியுமே.
ரெண்டு கட்சியும். ஆனா அதே வேகத்தை பப்ளிக் வந்துட்டு மக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற விஷயத்துல இறங்கி களமாடுறதுல காமிச்சா ஓகே.
ம்.
இங்க வந்துட்டு ஏடிஎம்கே இவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீங்க வந்து மழை வெள்ளத்துல ஒண்ணும் செய்யல அப்படின்னு.
ம்.
டிஎம்கே நீங்க பத்தாண்டு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அவங்க அதுக்கு பின்னாடி போயிட்டாங்க.
ம்.
நீங்க மேயரா இருந்தப்ப என்ன செஞ்சீங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தப்ப என்ன செஞ்சீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படிலாம் கேட்கறதுக்கு பதில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓகே நான் ஒரு ஏரியாவை சரி பண்றேன், நீங்க ஒரு ஏரியாவை சரி பண்ணுங்க, வாங்க இணைஞ்சு பண்ணலான்னா அதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள்லாம் சொல்லிக் கொடுத்த அரசியல்.
ம்.
அவரோட படத்தை வச்சுக்கிட்டு சரி ஓகே இப்படி ஆரம்பிச்சா நல்லது, ஆனா நீங்க எப்படியோ ஆரம்பிக்கிறீங்க.
ம். ஆமா, ஆரம்பிக்கலாமா? தேர்தலுக்கான ஆரம்பம் தான் அது.
ம்.
விடைபெறுகிறோம். நன்றி.
வணக்கம்.